ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு வீடியோவில் என்ன காமிக்க போகிறேன்னா மக்ரோனி செய்கிறத காமிக்க போகிறேன். தண்ணி கொதிக்க வச்சு அதில் மக்ரோனியை போட்டு இது பண்ணி வடிகட்டி திருப்பி பச்சை தண்ணியில் கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பெரிய வெங்காயம் 2 எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், தக்காளி ஒரு 2. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் சோம்பை போட்டுக்கிறேன். இது இந்த பூண்டு தட்டி வச்சதை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பெரிய வெங்காயத்தை போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் கேப்சிகம் போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த தக்காளி போட்டு உப்பு வந்து அந்த மக்ரோனி வேக வைக்கும்போதே போட்டு வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கொஞ்சம் எண்ணெய் போட்டு அப்படியே இப்போ மிளகாத்தூள் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் காரமாக இருக்கும், நல்லா கம்மியாகவே போட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அப்படியே 2 நிமிஷம் மூடி வைக்கணும். திறந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலாலாம் கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ இந்த மக்ரோனி இதில் போட்டு நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை கிளறி சும்மா ஒரு நிமிஷம் மூடி வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சுட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திறந்து பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மசாலாலாம் ஏறிட்டு. இதில் கேப்சிகம் போடலாம், நல்லாயிருக்கும். கேப்சிகம் இல்லை இப்போ, போட்டு கிளறிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். ரெடி மக்ரோனி.